நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இந்த டைம் அப்டேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா செம்ம லக்ஸூரியான ரெண்டு வண்டி நம்ம வந்து ரெண்டு வண்டி இல்லை மூணு வண்டி பார்க்க போகிறோம். SHINY CARSல ஒரு ஷைனிங்கான வண்டின்னு சொல்லலாம். வண்டியை சுற்றி வர்றதுக்கே ஒரு நாள் ஆகும் போல, அவ்வளோ பெரிய வண்டியாக இருக்குது.
ரொம்ப ரொம்ப தெளிவான வண்டி. 2016 இண்டிகோ எடுத்திருக்கோம்.
I got a switch in my head, I go from living to dead. You got me seeing all red, now I'm becoming a threat. I fucking heard what you said, I'll make you have some regrets. And no, I never forget, so now you have a few debts. That shit, it needs to be
customer வந்தால் டீசல் போட்டு ஓட்டிட்டு போகிற அளவுக்கு தான் வண்டி எடுக்கிறோமே தவிர வேறு.
fade. I've never seen so clear, I feel the end and it's near. The day of reckoning's here, the sound of deafening fear.
Hello friends, இன்னைக்கான அப்டேட்டில் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா SHINY CARS தான் வந்திருக்கோம். திருச்செந்தூர் பக்கம் ரொம்ப ஃபேமஸான ஷாப் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த SHINY CARS வந்து சொல்லலாம். இந்த டைம் அப்டேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா செம்ம லக்ஸூரியான ரெண்டு வண்டி நம்ம வந்து ரெண்டு வண்டி இல்லை மூணு வண்டி பார்க்க போகிறாங்க. எல்லாமே சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த ரெண்டு வண்டி ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா ஸ்கோடா சூப்பர் டீசல் வண்டி, செவர்லெட்டில் இது வந்து Cruze LTZ top end model. ரெண்டுமே சன்ரூப்போட அவைலபிளாக இருக்குது. ரெண்டுமே டீசல் வண்டி, ரெண்டுமே டாப் மாடல் வண்டி. இந்த ரெண்டு வண்டியை பற்றி ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். இது போகையும் நிறைய வெஹிக்கிள்ஸ் உள்ள வந்து இருக்குது. இப்போ அப்டேட்டாக என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து ரிவ்யூ எடுக்க வந்திருக்கோம். லொக்கேஷன் அப்படிங்கிற பார்த்தீங்க அப்படின்னா காயல்பட்டினம், அதாவது திருச்செந்தூர்லேருந்து டேரெக்டாக ஆறுமுகனேரி போகிற வழியில் காயல்பட்டினம்ங்கிற இடத்துல காயல்பட்டினம் ரயில்வே JUNTION நியர்பைலே பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஷோரூம் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. கரெக்டாக ஆறுமுகநேரிலேருந்து ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் கூட இருக்காது. அந்த டிஸ்டன்ஸ்லேயே ஜெயின் நகர் அப்படிங்கிற இடத்துல தான் இவங்க ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. Plus all over Tamil Nadu finance சப்போர்ட்டும் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ என்னென்ன வண்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொரணட்டை லைட்டாக டைரெக்டாக கேட்டுட்டு உள்ளே டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க போகலாம். தொரணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சொல்லுங்கள்.
எப்படி போயிட்டு இருக்கு பிஸ்னஸ்லாம்?
நல்லா பரவாயில்ல. இன்னைக்கு காலையிலேயே 4 வண்டி டெலிவரி கொடுத்துருக்கேனே.
இப்போ என்னென்ன வண்டியில் பார்த்தோம்? நாங்கள் வரும்போதே பார்த்தோம், மாலையெல்லாம் போட்டு ரெண்டு வண்டி டெலிவரி கொடுத்தீங்க.
ம் ஆமாம்
அதுக்கு முன்னாடி நான் வரதுக்கு முன்னாடி ரெண்டு வண்டி கொடுத்துட்டீங்களா?
ஆமாம், 2 வண்டி கொடுத்துட்டேன்.
சரி, ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
காலையில் 6 மணிலேருந்து வண்டி ஒரே கஸ்டமர் தான்.
இந்த ஒர்க்கு தான் போயிட்டுருக்கு.
ம் பரவாயில்ல.
சரி, நான் ரொம்ப சந்தோஷம்.
2-3 மாதத்தோட இந்த ஒரு மாதம் பரவாயில்ல, நல்லா போயிட்டு பக்காவாக போகுது.
நல்லா பிஸ்னஸ் எல்லாமே சூப்பராக போயிட்டுருக்கு.
ஒன்றும்
இப்போ என்னென்ன வண்டிலாம் அப்டேட்டில் எடுத்துருக்கீங்க?
இப்போ ரொம்ப ரொம்ப தெளிவான வண்டி. 2016 இண்டிகோ எடுத்திருக்கோம்.
ஓகே,
எந்த வண்டி எடுத்தாலும் பக்கா. கஸ்டமர் வந்தால் டீசல் போட்டு ஓட்டிட்டு போகிற அளவுக்கு தான் வண்டி எடுக்கிறோமே தவிர வேறு எந்த சின்ன சின்ன வேலை அப்படி இப்படிங்கிற வண்டியே உள்ளே கிடையாது நம்மகிட்ட.
இப்போ எடுக்கிறதே இல்லை அந்த மாதிரிலாம்.
ரெண்டாவது க்ரூஸு, லக்ஸுரியில் வந்து க்ரூஸ் எடுத்திருக்கோம்.
ஓகே,
Skoda சூப்பரப்பு, எலன்ட்ரா, வெர்னா, நிறைய வண்டி, 6-7 வண்டி.
Skoda சூப்பர். ஃபைனான்ஸ் எப்படி?
2 வண்டி வாட்டர் வாஷில் இருக்குது.
ஃபைனான்ஸ் சப்போர்ட் நான் சொல்லியிருந்தேன், ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுக்குறாங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம பண்ணி கொடுத்துடலாமா?
எங்கேருந்து வேணாலும் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அவங்களுக்கு எலிஜிபிள் இருந்தால் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே,
ஆமாம், அவங்களுக்கு ப்ரூஃப் எல்லாமே கரெக்டாக இருந்து சும்மா வந்து வாங்க 5000 ரூபா தாங்க இந்த வண்டி எடுத்துகிட்டு போங்க, வாங்க நேராக வந்து நீங்கள் வண்டியும் எடுத்துகிட்டு பணத்தையும் 20,000 ரூபா செலவுக்கு வாங்கிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரில.
ஃபினான்ஸ் எலிஜிபிள் இருந்தால், ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க அங்கே இங்கேன்னு போய் அலைஞ்சிட்டு தாங்க வரோம், ஃபினான்ஸ் கொடுக்குறோம், 5000 கொடுக்குறோம் வண்டின்ட்டு நிறைய பேர் போகிறாங்க. போயிட்டு மறுபடியும் அது வந்து அந்த மாதிரி நம்ம சொல்லலை, எந்த ஊராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு வந்து ஃபினான்ஸ் வந்து எலிஜிபிள் இருந்தால் கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னென்ன வண்டி இருக்குது அப்டேட்டில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ வீடியோக்குள்ளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக நம்ம SHINY CARSல பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஹியூண்டாய் வெர்னா. வண்டி சும்மா எப்படி பளபளன்னு நிற்குன்னு பாருங்கள். அதுவும் எக்ஸ்ட்ரா அலாய்வில் எல்லாமே போட்டுக்கிறாங்க. மாடல் 2008 மாடல் வண்டி. டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே லைவாக பாருங்கள். எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. பாடி அவுட்லைன் அவ்வளோ க்ளீனாக இருக்குது, நல்லா ஷைனிங்காக இருக்குது. SHINY CARSல ஒரு ஷைனிங்கான வண்டின்னு சொல்லலாம். ரிவர்ஸ் கேமரா இருக்குது பின்னாடி. வண்டி அந்த லுக்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வண்டி நல்லா ஷைனிங்காகவே வந்துருக்குதுங்க. 2008 அப்படிங்கிறதுனால எஃப்சிலேயே நினைப்பீங்க. எஃப்சி பார்த்தீங்க அப்படின்னா 2028 வரைக்கும் எஃப்சி கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸ் ஜூலை மாதம் வரைக்கும் இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. டோர் பேர்ட் சைட்லாம் பாருங்கள். 4 windows, power windows, central lock, interior mirror adjustment, front dashboard view பாருங்கள். AC, power steering, touch screen music system இருக்குது. ஏசி எல்லாமே வந்துடும். சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்கள். ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே வந்து வண்டியில் வந்து இருக்குதுங்க. பேக் சைடு வியூ பாருங்கள். வண்டி ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னா இன்டீரியர் எக்ஸ் எல்லாமே சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. 2008 நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டீசல் வண்டி, டீசலில் மைலேஜ் நல்லா கொடுக்கக்கூடிய வண்டி. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1,95,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டையும் நெகோஷியபிள் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நாம SHINY CARSல பார்த்துருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா மஹிந்திரா ஸ்கார்பியோ. வண்டியோட அவுட்லுக் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சும்மா வேறு லெவலில் இருக்குதுங்க. வண்டி பாடி அவுட்லாம் சும்மா அப்படி ஜொலிக்குது, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2003 மாடல் தான். எஃப்சி 5 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் கரண்ட் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட்டு 2 டயர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும். பேக்கும் அஸ்யூஷுவல் ஒரு 40% அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கலர் ஒரு பிளாக் கலரில் இருக்குது. வண்டி அப்படியே பாடி அவுட்லைனில் லைவாக பாருங்கள். அந்த அலாய்வீலுக்கும் அந்த குரோம் செட்டுக்கும் வண்டி இன்னுமே லுக் வந்து சூப்பராக இருக்குங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2003 தான். ஆனால் எஃப்சி 5 வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட் பண்ணியாச்சு. 2349. ஸோ இந்த டயர் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக இருக்குது. வீல் வந்து ஒரு ஸ்போர்ட்டிவான அலாயின்னு சொல்லலாம். உள்ள இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்கள். உள்ள இன்டீரியர் அஃபியரன்ஸாக லைவாக பார்க்கலாம். இன்டீரியர் பாருங்கள். ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூ பாருங்கள். AC, power steering, power windows எல்லாமே வந்து வருது. சீட் கோஸ்டர் அஃபியரன்ஸையும் பாருங்கள். ஸோ அந்த பில்லர் சைட்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துருங்க. டாப்பில் ஒரு டிவி வருது. பேக் சைட் சீட் கோஸ்டரோட கண்டிஷன். பேக் சைடு வாங்க.
இந்த மஹிந்திரா ஸ்கார்பியோவுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளாக் குதிரை அப்படின்னு சொல்லலாம். சிங்கம் மாதிரி இருக்குங்க, ஒரு கருப்பு சிங்கம்னு சொல்லலாம். 2003 மாடல், FC 5 வருஷம், இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் கரண்டாக இருக்குது. ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 2,45,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டையும் நெகோஷியபிள் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம SHINY CARSல பார்த்துருக்கிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கா ஓன்போர்டு டாடா இண்டிகோ DDI engine. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2016 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி எப்படி அவுட்லுக் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சைட் லுக்லாம் பாருங்கள். DDI engine அப்படிங்கிறனால மைலேஜ் வந்து நல்லா கிடைக்கும். ப்ளஸ் உங்களுக்கு ஈஸியாக மெயின்டெனன்ஸும் ஈஸியாக வந்துருக்கும். வண்டி டிக்கி ஸ்பேஸ் பாருங்கள், டிக்கி ஸ்பேஸும் நல்லாயிருக்கும். LX variant. அப்படியே சைட் லுக்லாம் பாருங்கள். வண்டி சும்மா சைனிங்காக இருக்குது. டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே லைவாக பாருங்கள். எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 60% மேலே வந்துருக்கும். உள்ள இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த டோர் பெட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். AC, power steering, power windows எல்லாமே வந்து வந்துடுதுங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே பாருங்கள். பேக் சைட் சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸையும் பாருங்கள். டாப் அப்பர்ஸோட கண்டிஷன் பாருங்கள். இந்த வெஹிக்கிளுக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2016 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரேட்டு 2,45,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் அந்த ரேட்டையும் குறைச்சி நெகோஷியேட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செம்மையான லக்ஸுரி வண்டிங்க. ஸ்கோடாவில் சூப்பர், நிறைய பேர் இருக்கக்கூடிய சூப்பர் சன்ரூப் வித் சன்ரூப்போட வந்து அவைலபிளாக இருக்குது. டீசல் வண்டி, நம்பர் ஃபேன்சி நம்பர் 7700. வண்டி ஃப்ரண்ட் சைடு லுக்கை பாருங்கள். ஹெட்லைட் வாஷர் வந்துடும். அதே மாதிரி ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் வந்துடும். ஃப்ரண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடும். ஸோ அவ்வளோ சேஃப்டியான வண்டிங்க. ஆடி பிஎம்டபிள்யூக்கு ஒரு ஈக்குவலான வண்டின்னு சொல்லலாம். வண்டி எவ்வளோ ஷைனிங்காக எப்படி இருக்குன்னு பாருங்கள். சும்மா செம குவாலிட்டியாக இருக்குது வண்டி. ஒரு லக்ஸரியாக இருக்குது. ஒரு ஷிடன் வெஹிக்கிளில் automatic side foldable side mirrors வந்துடும். 2009, நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. Rear defogger, back wiper, back சைட்லேயும் பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடும். ரிவர்ஸ் கேமரா வந்துடும். சைடு லுக்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் உங்களுக்கு இன்டீரியர்லாம் காமிக்கிறேன். இன்டீரியர்லாம் ஃபீச்சர்ஸ்லாம் நிறையா இருக்குது. டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே பாருங்கள். எல்லா வீலுமே அலாவில் வந்துடும். டயர் பாயிண்ட்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு ஒரு 60% அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உள்ள இன்டீரியர் பாருங்கள். ஃபஸ்ட் இந்த டோர் பெட்ஸ் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. 4 windows, power windows, central front டேஷ்போர்டோட view பாருங்கள். AC, power steering, steering mounted key features, air bag வந்துடுது வண்டியில். டச் ஸ்க்ரீன் செட் இருக்குது. முக்கியமாக அந்த வண்டி ஆட்டோமேட்டிக் கியரோட இருக்குங்க. 1,03,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சீட் கவர்ஸ் எல்லாமே லெதர் தான். இந்த சீட்டை பொறுத்தளவுக்கு மசாஜ் சீட் செட்டிங்னு சொல்லுவாங்க. So front and back adjustment and இந்த புஷ் பேக் இது கூட பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஏர் ஃபில் ஆகும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். சீட்டு ஒவ்வொரு டிரைவிங் பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி சீட்டை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கலாம்.
முக்கியமாக நம்ம எப்பவும் போல் சொல்கிறது சன்ரூப் வந்துருக்கு. சன்ரூப் இந்த வண்டியில் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. பேக் சைடு வாங்க, அப்படி பின்னாடி வாங்க. ரியர் ஏசி கொடுத்துருக்குறாங்க. ஒரு கப்பல் தாங்க வண்டி. அந்த டோர் பேட் சைட்லாம் பாருங்கள் எவ்வளோ ஒரிஜினாலிட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல நம்ம எக்ஸ்ட்ரா இது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இதிலே பார்த்தீங்க அப்படின்னா விண்ட்ஷீல்டு எல்லாமே வந்து கொடுத்துருக்குறாங்க. இங்கேயுமே ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே கிடக்கு. பேக்கில் இருந்து இன்டீரியர் வியூ பாருங்கள், பேக் சைடு வியூ. இந்த வண்டியில் இந்த சென்டர் ஆம்ரெஸ்ட் வந்து ஒரு ஹைலைட்னு சொல்லலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு ஆம்ரெஸ்ட். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சின்ன ஒரு புக்கோ ஏதோ ஒன்று வச்சுக்கலாம், ஒரு சின்ன ஒரு ஸ்பேஸ் வந்து கிடைக்குது. நெக்ஸ்ட் இந்த பக்கம் பாருங்கள், ஜஸ்ட் அவ்வளோதான். ஸோ கூல்ட்ரிங்க்ஸோ ஏதோ நம்ம வைக்கணும் அப்படின்னா ஸோ இதில் வச்சுக்கலாம். ஜஸ்ட் ஃபோல்ட் பண்ணி ப்ளக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இங்கேருந்தே டிக்கிக்குள்ளே ஏதாவது லக்கேஜ் இருக்குது அப்படின்னா இதை ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஸோ இங்கேருந்தே டிக்கி அக்சஸ் இங்கேருந்தே பண்ணிக்கலாம். வண்டியோட பூட் ஸ்பேஸ் பாருங்கள். ஸோ அங்கேருந்தே உங்களுக்கு வந்து டிக்கி அக்சஸ் வந்து இங்கே வரைக்கும் வந்து இவ்வளோ ஸ்பேஸை உங்களால் வந்து பார்த்துக்கிற முடியும். உள்ளே ஏதோ லக்கேஜ் இருந்தால் எடுத்துக்கிற முடியும். ஸோ ஸ்டெப்னி பாருங்கள், ஸ்டெப்னியும் பார்த்தீங்கன்னா ஒரு 80% மேலே வந்து இருக்குதுங்க. ஸ்கோடா சூப்பர்ப் இதனுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2009 மாடல், 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. AC, power steering, air bag இந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட sunroof, headlight washer, projector headlamp, இதில் இல்லாத ஆப்ஷனே இல்லை. அவ்வளோ ஆப்ஷன்ஸ் வந்து இன்க்ளூட் பண்ணி இந்த வண்டி அவங்க ப்ரொவைட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3,50,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கலரும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேர்ல் ஒயிட் கலரில் சும்மா ஜம்முன்னு இருக்குது. அப்படியே ஃபினிஷிங் எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. முக்கியமாக டீசல் வண்டி. வண்டி வேணும்னா மிஸ் பண்ணாதீங்க. நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி உடனே வாங்கிக்கோங்க. அடுத்து ஒரு செம லக்ஸுரியான கார் அப்படின்னு சொல்லலாம், ஹூண்டாய் சொனாட்டா. ஹூண்டாய் சொனாட்டா வண்டி எப்படி நிற்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். சும்மா ஒரு பெரிய கப்பலுங்க. உள்ளே அந்த அளவுக்கு ஸ்பேஸும் வந்துருக்கும். ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்பு, ஹெட்லைட் வாசர் எல்லாமே வரக்கூடிய டைப் தான். எக்ஸ்ட்ரா லைட்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்குறாங்க. டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 70 to 80% இருக்கும். பேக் சைட்லாம் உங்களுக்கு ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. சைடு லுக்லாம் பாருங்கள். Automatic side foldable side mirrors. So வண்டியை சுற்றி வர்றதுக்கே ஒரு நாள் ஆகும் போல், அவ்வளோ பெரிய வண்டியாக இருக்குது. 2013 மாடல், சிங்கிள் ஓனர் ஹேண்டலில் இருக்குது. முக்கியமாக ஒரு பெட்ரோல் வண்டி. சைடு லுக்லாம் பாருங்கள். சென்சார்ஸ் எல்லாமே வந்து வந்துடும். Automatic side foldable side mirrors வந்துடும். இன்டீரியர்லாம் பாருங்கள், சும்மா ஒய்டாக இருக்கும். 4 windows, power windows, central lock, interior mirror adjustment, front dashboard view பாருங்கள். AC, power steering, air bags, inbuilt music system. இதிலே நிறையா மோடிங் ஆப்ஷன் வந்து இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. ஸோ இது வந்து ஒன்லி ஃபார் இந்த சீட்டுக்கான ஏர், புரியுதுங்களா? ஸோ இது மட்டுமே நம்ம அட்ஜஸ்ட் பண்ண முடியும். சீட்டே உங்களுக்கு வெண்டிலேட்டர் சீட்டு தான். ஏர் பேக்கும் நிறைய ஏர் பேக்ஸ் வந்து வருது. பேக் சைட் சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் பாருங்கள். ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் எல்லாமே வந்து வரும். சாரிங்க, பேக் வைப்பர் சொல்லிட்டேன், ரியர் டிஃபாகர் வரும். ஸோ வார்னிங் லைட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கேயே டிஸ்பிளேலே வந்து காமிக்கும். ஒரு ஹூண்டாய் எலன்ட்ரா பார்த்த லுக்கு வந்து இருக்கும். Latest Elantra. Back side view பாருங்கள், செம்ம லக்ஸூரியஸான வண்டி. Rear AC, ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ரீசனபிளாக சொல்ல போகிறாங்க. ரியர் டிஃபாகர் எல்லாமே வந்து வந்துடுது. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2013 சிங்கிள் ஓனர் ஹேண்டில் இருக்குது. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம SHINY CARSல பார்த்துருக்கிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா செவர்லெட்டில் Cruze LT set top end model, alloy wheel, ABS, airbag, சன்ரூப்போட வரக்கூடிய வண்டி. வண்டியோட ஃப்ரண்ட் சைடு லுக்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. டீசல் வேரியண்ட் தான் வண்டி. எல்லா வீலுமே பார்த்தீங்கன்னா அலாய் வீல்ஸ் வந்துடும். வண்டியோட அந்த ஃப்ரண்ட் சைடு லுக் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சும்மா கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான கலர் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்குது வண்டி. வண்டியோட டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே லைவாக பாருங்கள். எல்லா வீலுமே அலாய் வீல்ஸ் தான். டயர் பாயிண்ட்டை பொறுத்தளவுக்கு 80% வந்து சொல்லலாம். அப்படியே சைடு லுக்லாம் பாருங்கள். பேக் சைடு அஃபியரன்ஸ்லாம் பாருங்கள். பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடுது. மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் உள்ளேருந்தே ஆட்டோமேட்டிக்காக சைடு ஃபோல்டபுள் சைடு மிரர்ஸ் வந்துடும். ஜஸ்ட் ஒன் டச் ப்ரெஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா டோர் வந்து ஒய்டாக ஓப்பன் ஆயிரும். 4 விண்டோஸுமே பவர் விண்டோஸ் தான். Central lock, interior mirror adjustment இருக்குது. ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூ பாருங்கள். AC, power steering, power windows, steering mounted key options வந்துடுது. ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூ பாருங்கள். ஏர்பேக், டியூல் ஏர்பேக் வந்துடுது. சீட் கவர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லி லெதர்டு தான். ஸோ அதுவும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்து மோட்டரைஸ்டு அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். வண்டி பொறுத்தளவுக்கு கியர் பொறுத்தளவுக்கு ஆட்டோமேட்டிக் கியரோடு இருக்குது. சன்ரூப் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ சன்ரூப்பும் வந்து ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. வண்டியோட பேக் சைடு வியூ பாருங்கள். பேக் சைடு சீட் கவர்ஸோட வியூ பாருங்கள். ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே வண்டியில் வந்து கிடக்கு. பேக் சைடு வியூ பாருங்கள். ஆட்டோமேட்டிக் கியரு, சன்ரூப்போட ஒரு வண்டி தேடுறவங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டி. பாடி குவாலிட்டியும் நல்லா இருக்குது. சின்ன அளவு கூட வண்டியில் ஸ்க்ராச்சஸ், டென்ட் அந்த மாதிரி எதுவுமே வந்து இல்லை. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,35,000 ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. 2014 மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணுங்கள். வண்டியை டெஸ்ட் பண்ணி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை இன்னுமே வந்து கம்மி பண்ணியும் வந்து வாங்கிக்கலாம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு Luxuary வண்டி என்னென்ன வண்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து காமிச்சிருப்போம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ஷாப் ரிவ்யூஸ் வேணும், கார்ஸோட அடுத்தடுத்த ரிவ்யூஸ்லாம் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.